வணக்கம், STR Carsல உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக இந்த முறை கொண்டு வந்திருக்க எல்லா வண்டியுமே ரீசன்ட் ப்ரைஸில், ரீசன்ட் டவுன் பேமெண்ட்டில் லோ பட்ஜெட் 7 சீட்டர் ஒரு 4 வண்டி கொண்டு வந்திருக்கோம். அது இல்லாமல் 5 சீட்டரில் கிட்டத்தட்ட ஒரு 6 வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஹெச்பேக்கில் ஒரு வண்டி இருக்குது. எல்லாமே ரீசன்ட் ப்ரைஸ் தான். மார்க்கெட் ப்ரைஸை விட ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் எல்லா வண்டியுமே கோட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம பார்க்க போகிற வண்டி ரிச் பார்க்கலாம். மாருதி ரிச்சு 2009 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. VDI variant, FC லைவில் இருக்குது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். நூடுல்ஸ் மேட் போட்டிருக்கு. ஃபுல் மேட் போட்டு நூடுல்ஸ் மேட் போட்டு சீட் கவர் நியூவாக போட்டிருக்காங்க. VDI variant. வண்டியோட ரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்போர்ட்டிவ் லுக்கில் இருக்குங்க VDI. Mileage பொறுத்தளவுக்கு இந்த வண்டி நீங்கள் தாராளமாக 25லாம் நீங்கள் கொண்டுடலாம். மெயின்டைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான மெயின்டைன் தான் இந்த வண்டி. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான வண்டி VDI. Back லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2,38,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. பெஸ்ட்டான நெகோஷியேட்டில் பண்ணி தரலாம். Direct customer vehicle, parking sale வந்துருக்கு. இதில் வந்து என்னால் என்ன பெஸ்ட்டாக வாங்க முடியுமோ வாங்கி கொடுக்குறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2012 மாடல் இண்டிகா. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஃபேன்சி நம்பர். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க. செட் இருக்குது, ஏசி இருக்குது, பவர் ஸ்டீரிங் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், நீட்டாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது இந்த வண்டி. இது ஒரு கஸ்டமர் சேல் வெஹிக்கிள் தான். பார்க்கிங் சேல் வந்துருக்கு. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா 1,18,000 கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோஷியேட்டில் பண்ணி தரலாம். வண்டியோட கண்டிஷன் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த வண்டிக்கு நீங்கள் ஒரு மெக்கானிக் இல்லை 100 மெக்கானிக் வச்சு கூட செக் பண்ணலாம். 2014 மாடல் இண்டிகா இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் வண்டியோட கண்டிஷன் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 2 ஓனர் வண்டி இது. எஃப்சி லைவில் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் போடணும். இதுவுமே வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 90% இருக்குது. இண்டிகா பொறுத்தளவுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 19லேருந்து 20 வரைக்கும் கொண்டுடலாம். ரியர்லையும் பாருங்கள், வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
இந்தியன் பொறுத்தளவுக்கு இந்த வண்டி இந்தியா பொறுத்தளவுக்கு ஒரு 4 லட்சம் கிலோமீட்டர்லாம் அசால்ட்டாக ஓடும். இந்த வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா 25 வரைக்கும் கொண்டு வரலாம். ப்ரைஸ்னு பார்க்கும்போது வெறும் 1,48,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெக்ஸ்ட் பண்ணி தருவோம். Next one Getz, Hyundai Getz, 2007 model, ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. ரொம்ப ரீசன் ப்ரைஸ் தான் கோட் பண்ண போகிறோம். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது, AC, power steering, power window எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனோட வர டைப் இது. ரியர்லையும் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ப்ரைஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸில் உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது மார்க்கெட் ப்ரைஸ்லாம் வேறு மாதிரி தான் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 1,28,000 தான். ஃபிக்ஸட் கிடையாது. ஒரு சின்ன நெகோஷியபிள் பண்ணி தந்துடலாம். Next one Ford Fiesta sedan type. வண்டி கண்டிஷன் பக்காவாக இருக்குங்க. பிளாக் கலரில் ஒரு ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக இருக்குது வெஹிக்கிள். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், ஒரிஜினல் இன்டீரியரில் இருக்குது. சீட் கவர்லாம் ஒரிஜினலாக இருக்குது. செட்டு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க வண்டியில். AC, power steering, power window, music player எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். மைலேஜ் இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு 24ங்கிறது கேரண்டியாக நீங்கள் கொண்டு வரலாங்க. சடன் டைப்பில் ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள் இது. பாடி லைன் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,58,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸட் கிடையாதுங்க. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தரலாம். நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ பட்ஜெட் 800 கொண்டு வந்திருக்கோம். வெறும் 58,000 ரூபாய்க்கு ஒரு 800ங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக இருக்குது, TN 04 Y 7273. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாடி லைன்லாம் அவ்வளோ ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். பெயிண்டிங்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்குது.
இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 58,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். இந்த வண்டி ஃபஸ்ட்டே மார்க்கெட்டில் 70 ரூபா 80 ரூபாலாம் கேட்டுட்ருக்காங்க. 58,000 ரூபாய்க்கு ரைட்டுன்னு ரொம்பவே நீட் அண்ட் கிளியராக கொடுத்துருக்கோம். Pure petrol vehicle. வண்டியோட கண்டிஷன் இதுக்குமே நீங்கள் ஒரு மெக்கானிக்கில் 100 மெக்கானிக் வச்சு கூட 100% செக் பண்ணலாம். எல்லா வண்டிக்குமே வாய் வார்த்தையாக சொல்கிறது இல்லைங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா 7 சீட்டரில் ஒரு 4 வெஹிக்கிள் இருக்குது. நாலுமே ரீசன் ப்ரைஸ் தான். சுமோ கிராண்ட் மாடல் பார்த்தீங்கன்னா 2012. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி தான், 2323. வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மே நாலுமே நியூ தான். இன்டீரியர் பார்க்கலாம். Power steering, power window, AC எல்லாமே வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயும் பாருங்கள், கேப்டன் சீட்டோட வந்துடும். ரொம்பவே நீட்டாக இருக்குது. கொஞ்சம் ஈவினிங் ஆகிடுச்சுங்க. முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் நேரத்தில் வீடியோ போடுறதுக்கு நாளை செய்கிறோம். வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்குது. பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ப்ரைஸ் இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் 2.5 2.75 போயிட்டு இருக்கு. 1,98,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தரேன். நெக்ஸ்ட் ஒன் 2008 மாடல் தவேரா. தவேரா நீங்கள் செம டிமாண்டில் போயிட்டுருக்கேன். தவேரா நம்மள்ட்ட ரெண்டு வண்டி இருக்குது. எல்டி வேரியண்ட்டு, ரெண்டு ஓனர், 2028 வரையும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இன்டீரியர் பார்க்கும்போதே உங்களுக்கு ஆசை வரும் இந்த வண்டி எடுக்கணும். டைமண்ட் கட் ஃபினிஷில் சீட் கவர், மேட்லாம் போட்டு, நூடுல்ஸ் மேட்லாம் போட்டு ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, பவர் ஸ்டீரிங் ஒர்க்கிங்கில் இருக்குது. இது நீங்கள் 7 சீட்டர்னு சொல்கிறத விட 10 சீட்டராக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு ஸ்பேசியஸான வெஹிக்கிள் இது. குவாலிட்டி வைஸ் நோ காம்ப்ரமைஸ் தான் எல்லா வண்டியுமே. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 4 நாளைகள் போயிட்டுருங்க. 3,38,000 தான் கோட் பண்ணியிருக்கேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி தந்துடுறேன். டயர் பாயிண்ட் நான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஒரு லோ பட்ஜெட் ஸ்கார்பியோ. இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா தரனாலும் கிடைக்காது. வெறும் 1,68,000 ரூபாய்க்கு ஒரு ஸ்கார்பியோங்க. 2005 மாடல், பேப்பர் கரண்ட்லேயே கொடுக்க போகிறோம். Madurai registration. Tyre point almost ஒரு 40% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம்.
ரியர்லையும் பாருங்கள். ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் இந்த ரேட்டில் நீங்கள் எங்கே தனிங்கனாலும் கிடைக்காது. அது ஸ்கார்பியோலாம் சான்ஸே கிடையாது. ஒரு ஆம்னி விற்கிற ரேட்டுக்கு ஒரு ஸ்கார்பியோ நீ ரேட்டுக்கு 2006 மாடல் ஆம்னியே அந்த ரேஞ்சில் வித்துட்ருக்கு. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஓகேவாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1,68,000 தான் கோட் பண்ணுறேன். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணித்தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி செக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு low budget Tavera, local registration, FC லைவ்லேயே இருக்குது, கோயம்புத்தூர் நம்பர். வண்டியோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 70% இருக்குது. இன்டீரியர் பார்க்கலாம். வாட்டர் வாஷ் பண்ணி அப்படியே வந்து நின்றுட்டு இருக்கு. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்லேயும் ரொம்ப நீட்டாக இருக்கும். கண்டிஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க வண்டி. ஓவரால் அவுட்லுக் பாருங்கள், நீட்டாக இருக்கும். வெறும் 2,28,000 ரூபாய்க்கு மறுபடியும் ஒரு தவேரா, 3,38,000 ரூபாய்க்கு ஒரு தவேரா, 2,28,000 ரூபாய்க்கு தவேரா, ரெண்டுமே பேப்பர் கரண்ட்டு. தவேரா என்ன ரேட்டு நீங்கள் எங்கே தண்ணிங்களும் வண்டி கிடைக்கிறதுல நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் இப்போ அவைலபிள் இருக்க வண்டி போட்டிருக்கேன். இது இல்லாமல் இன்னமும் அவைலபிள் லிஸ்ட் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நம்மகிட்ட அவைலபிள் வெஹிக்கிள்ஸ் நிறைய இருக்குது. எந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு லோன் பண்ணி தரேன். முடிஞ்ச அளவுக்கு ரெடி கேஷ் பண்ணுற ஆப்ஷன் பாருங்கள். Thank you.